அனைவருக்கும் வணக்கம். இன்று அருண் தாட்சாயினி அவர்களின் அஹ், பணியாணை, அதாவது ஆசிரியருக்கான பணியாணை பெற்று நம்ம திருப்பத்தூர் மாவட்ட அளவில் சிறந்த ஆசிரியர் என்று உருவாக வேண்டும். அதே சமயம் அஹ், திருப்பத்தூர் தமிழ்நாடு அளவில் இரண்டாயிரம் பேர்களில் ஒருவராக இவர் அஹ், அஹ், ஆசிரியருக்கான பணியாணை பெற்றுள்ளார். உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம பகுதியில் நம்ம சுற்று வட்டாரத்தில் நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஆசிரியராக உருவாகுறாங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கு பற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதே சமயம் வந்து இந்த ஆசிரியர் பணி மகத்தான பணி. ஐயா சொல்லிட்டாரு, நிறைய விஷயங்கள் பேசினாரு. ஆனால் இந்த ஆசிரியர் பணியை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அதை சுவாசித்து இருந்தால் இந்த இரண்டு குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறமும் அவர் இப்போ கல்வியில் வந்து அந்த அளவுக்கு முக்கியம் கொடு கொடுத்து எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு டீச்சராக உருவாயிருக்காங்கன்னும் போது பெரிய ஒரு கைத்தட்டல் பண்ணலாம், பெரிய வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
ஏன்னா ஏன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைய பார்க்கறதா, வீடை பார்க்கறதா, வீட்டுக்கார பார்க்கறதாங்கிறத தாண்டி படிப்பு தான் நம்மளுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு ஒரு அஹ், அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
உங்க பேர் அருணா?
அதனால வந்து உண்மையிலேயே வந்து அதை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னா படிப்பு மட்டும்தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு கொண்டு வருங்கிறத வந்து அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால வந்து நல்லா படித்து இன்னைக்கு ஒரு ஆசிரியராக உருவாகிறாங்கன்னும் போது இவங்க நிறைய ஆசிரியர்களை உருவாக்கணும். அதுதான். ஏன்னா படிப்புங்கிறது வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயமா இருந்தாலும் அஹ் இவங்க எப்படி அந்த ஒரு தலைமை பண்போடு உருவாகுறாங்களோ அதே மாதிரி தான் மற்ற மாணவர்களை உருவாக்கி அவங்க மூலயமா வந்து நிறைய ஆசிரியர்களை உருவாக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. உண்மையிலேயே அவங்களுடைய பணி சிறக்க அஹ், மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனது நான் ஏகே பஞ்சாயத்தாக இருந்தாலும் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஏன்னா தான் ஆடாவிட்டாலும் தசையாடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சமூகம்ங்கிறது வந்து நம்மளை கட்டமைச்சிருக்கு. ஸோ உண்மையிலேயே வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தன்னுடைய சகோதரி ஒரு வேலை கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்குது உண்மையிலேயே. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஏன்னா ராஜா தோழர் தான் வந்து இதுக்கான வந்து வழிகாட்டியே. ஏன்னா அவர் அவர் நினச்சாருன்னா ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சா அப்படியே பண்ணிடுவார். ஏன்னா அது தாழ்த்தி போகிறதோ இல்லை இன்னொரு நாளைக்கு பண்ணுறதோன்றது இல்லாமல் இன்னொன்று வெளிப்படைத்தன்மையாக பேசுவார். அதுதான் என்கிட்ட அவர்கிட்ட பிடிச்ச விஷயமே. ஏன்னா பால் வந்து வெள்ளையாக தான் இருக்குங்கிற மாதிரி அவர் மனசு வெள்ளை. அதே சமயம் நம்ம பாராட்டினா தான் அவங்களுடைய வளர்ப்பு, அதை அதை அவங்க இன்னும் வளர்ந்து போவாங்க அப்படிங்கிறத வந்து நன்கு உணர்ந்தவர். ஒருத்தரை வந்து வெளிப்படையாக பாராட்டும் போது தான் இன்னமும் நம்ம இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆசிரியருக்கு அந்த மனப்பக்குவம் வரும் அப்படின்றதுனால அவங்கள நேரில் வந்து நம்ம பாராட்டுன்ற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷம். வாழ்க வளமுடன். நல்லா நீங்கள் ஒரு ஆசிரியராக பணி செய்து நல்லாசிரியர் விருது வாங்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏகேமடு ஊராட்சியின் சார்பாகவும் எங்களோட சமூக ஆர்வலரின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் இந்த ஊராட்சி மன்ற இது அஹ், சே- கதிரம்பட்டி கதிரம்பட்டி ஊராட்சி வார்டு உறுப்பினர் அவர்.
சேரங்க.
அவர் உங்க நம்ம அந்த பகுதியில் பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கார் கட்சி சார்ந்தும். அதே சமயம் வந்து அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரே வந்து உங்களை வந்து நேரில் வாழ்த்து வராருன்னா பெரிய பெரிய விஷயம்தான். உண்மையிலேயே வந்து இந்த வாய்ப்புக்கு அஹ், ராஜா தோழருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஐயா அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
இன்னொரு குட் சஜஷன். தாட்சாயணி என்ற பேர் யாருக்கு தெரியுமா? பார்வதி தேவியினுடைய பேர். அருள்ன்றது யாரோட பேர்?